அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, அருள்வாய் அருள் தருவாய் அபிராமி என்ற வரிசையிலே அபிராமி அந்தாதியின் பாடல்களை பார்த்து வந்து வருகிறோம். இன்று அபிராமி அந்தாதியின் ஐந்தாவது பாடலை பார்க்கவிருக்கிறோம். அபிராமி பட்டர் அன்னையை நமக்கு புரியும் வகையிலே, நம்முடைய புலனுக்கு எட்டும் வகையில் அறிமுகப்படுத்தும் அழகே அலாதி. முதலில் திருவடிகளே துணை தஞ்சம் என்று சொன்னவர் இப்போது அன்னையின் பராக்கிரமங்களை பற்றி கூறுகிறார். இந்த உலகத்தை காக்கும் இறைவனையே காத்தவள் அபிராமி என்கிறார். பாடலை பாருங்கள். பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையால் வருந்தி வஞ்சியே வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்சடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கி அம்பிகை அம்புய மேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதமேன் சென்னியதே. திரிபுரங்களை ஆள்பவள் திரிபுர சுந்தரி. மனிதனின் உடல், மனம், உயிர் ஆகிய முப்புறங்களையும் அவளே ஆள்கிறாள். அந்த முப்புறங்களிலும் உள்ளும் புறமும் அவளே பொருந்தி இருக்கின்ற காரணத்தினாலேயே பொருந்திய முப்புரை என்கிறார். முப்புரை என்றால் என்ன? மூன்று தொழில்கள்: படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழில் புரியும் தேவர்கள் என படைத்தலுக்கு பிரம்மனையும் காத்தலுக்கு விஷ்ணுவையும் அழித்தலுக்கு சிவபெருமானையும் குறிப்பிடுவது வழக்கம். ஆனால் இங்கோ முத்தொழிலும் புரிவலா புரிபவளாக அபிராமியை காட்டுகிறார் பட்டர். அதாவது உயிரிடத்தில் படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் மூன்று நிலைகளிலும், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்ற மூன்று நிலைகளிலும், விழிப்பு, கனவு, ஆழ்ந்த தூக்கம் என்னும் மூன்று நிலைகளிலும், பூலோகம், புவர்லோகம், சொர்க்கலோகம் என்னும் மூன்று நிலைகளிலும் பொருந்தி இருப்பவளே பொருந்திய முப்புரை என்று இரண்டே வார்த்தைகளில் அன்னை முத்தொழிலும் புரிவதை சொல்லிவிடுகிறார். மேலும் புரை என்பது மூத்தவள் என்னும் பொருளிலும் வரும். அதனாலே இங்கே முத்தேவருக்கும் மூத்தவளான அம்பிகை என்று குறிப்பிடுவதாகவும் கொள்ளலாம். அபிராமியின் அருள் கடாட்சத்தில் மூழ்கி திளைத்துக் கொண்டிருக்கிற அபிராமி பட்டர் அவள் மேனி அழகினை அடுத்த வரிகளிலே எடுத்துரைக்கிறார். உலகின் அழகுக்கே மூலம் அவள்தானே. இறைவனையே காத் கவர்ந்த பேரழகு அவள் அழகல்லவா? இறைவனி இறைவியின் திருத்தனங்கள் அழகுக்கு மட்டுமல்ல, அன்னை என்பவள் அகிலத்தின் பசியை போக்கும் தன்மை உள்ளவள் அல்லவா?
அம்பாளை மனோன்மணி என்று வர்ணிக்கிறார். லலிதாம்பிகையின் பல திருநாமங்களிலே மனோன்மணி என்பது ஒன்று. அதாவது மனதை ஞான நிலைக்கு கொண்டு செல்கின்றவள் அவள். அருள் பெற்றவளுக்கு சலனமற்ற மனநிலையை தரு தந்தருள்வதால் அவளை மனோன்மணி என்று கூறுகிறார். தேவர்கள் எல்லாம் சேர்ந்து அமுதம் கடைந்து எடுக்கிறார்கள். அங்கே சிவபெருமானை அப்பொழுது கூப்பிடவில்லை அவர்கள். முதலில் சில அபூர்வமான பொருட்கள் வெளியே வருகின்றன. அமுதம் அமுதம் தோன்றுவதற்கு முன்பாக ஆலகால விஷம் வந்தது. அதை கண்ட தேவர்கள் நடுங்கினார்கள். செய்வதறியாது அப்பொழுதுதான் சிவபெருமானிடம் ஓடி சென்று முறையிடுகிறார்கள். எம்பெருமான் அனைவரையும் காக்கின்ற கடவுள் அல்லவா, அந்த நஞ்சை எடுத்து தானே அறிந்துவிட்டார். அப்பொழுது அன்னை பராசக்தி தன்னுடைய மென்மையான கரங்களால் அவர் கழுத்தின் கையை வைத்தார். அந்த நஞ்சு அந்த இடத்திலேயே நின்று விட்டது. அவர் கழுத்து நீளமாக மாறிவிட்டால் அவரை நீலகண்டன் என்ற பெயருடன் அழைக்கப்படுகிறோம் அழைக்கிறோம். கருணையே வடிவமான அவளுக்குத்தான் தெரியும் அண்ட சராசரங்களையும் பல உயிர்களையும் உள்ளே அடக்கிக் கொண்டிருக்கிற சிவபெருமான் இந்த நஞ்சை உண்டு இருந்தால் என்ன ஆகியிருக்கும்? ஆதலால் தன்னுடைய கையால் அவர் கழுத்தில் கையை வைத்து நஞ்சை அமுதமாக ஆக்கிவிட்டார். அன்னையின் கருணைக்கு ஈடு ஏது? அதைத்தான் இங்கே வார்சடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை என்று கூறுகிறார். அன்னையோ சிவனின் வாம பாகவத்தில் அல்லவா இருக்கிறாள், அதாவது இடபாகத்தில் அல்லவா இருக்கிறார்கள். அண்ட சராசரத்திற்கும் பல கோடி உயிர்களுக்கும் ஜனனியான அவள் தாயல்லவா? தன் உயிர்களை காக்க உடனே விரைந்து எம்பெருமானுடைய கழுத்தில் கை வைத்து அந்த நஞ்சை அமுதமாக்கிவிட்டாள். அப்பனையும் காத்து அன்பான தன் உயிர்களையும் காத்து அருள் பாலிக்கும் அபிராமி இவள் இப்படி ஆழகால விஷமே அன்னை அருளினால் அழு அமுதமாக மாறும் என்றால் எந்த கொடிய வினைப்பயன்தான் நம்மை அழித்துவிட முடியும்? அந்த அம்பிகை அனைத்து வினைகளையும் மாற்றி அருள்பவள் அல்லவா? நம் வினைகளையும் கூட அவள் மாற்றி அருள் புரிவாள். அடுத்ததாக அம்புயம் மேல் திருந்திய சுந்தரி என்கிறாரே, அதாவது மலர்ந்த தாமரை மலர் மேல் அழகாக அமர்ந்துள்ள சுந்தரி என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் அது அலைமகளையோ அல்லது கலைமகளையோ குறிக்கக்கூடும். அதனால் இங்கே நாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய அர்த்தம் என்னவென்றால், ஆயிரம் இதழ்கள் கொண்ட சகசிரஹாரத்தின் உச்சியில் வீற்றிருக்கும் பராசக்தி என்று பொருள் கொள்ள வேண்டும். சகசிரஹாரம் என்பது என்னவென்பது யோகம் செய்து கொண்டிருக்கிற, தியானம் செய்து கொண்டிருக்கின்ற நம் நண்பர்களுக்கெல்லாம் தெரியும். அப்படிப்பட்ட அந்த சுந்தரி அவளே அந்தரியாக இருக்கிறாள், அந்தமில்லாதவளாக இருக்கிறாள்.
அதாவது நம்முடைய ஆத்மாவினுடைய உயிர் பொருளாக அந்தரங்க சக்தியாகவும் அமைகிறாள். அப்படிப்பட்ட அந்த அற்புதமான சக்தியை தன் உள் உணர்ந்து அவளுடைய மென்மலர் தாமரை போன்ற திருவடிகளை தன்னுடைய சென்னியில் வைத்து தன்னை ஆட்கொண்டதாக உணர்கிறார். அதனால்தான் பாதம் என் சென்னியதே என்று கூறி இந்த செய்யுளை முடிக்கிறார். இப்படி முத்தொழில் புரி தேவி முப்பெரும் தேவியருமாய் விளங்கும் அந்த அபிராமி நஞ்சினையும் அமுதாக்கி அருளிய அந்த அன்னை தனது பத்ம பாதங்களை நம் மீதும் வைத்து நம் வினைகளையும் களைந்து நம்மை காக்க என்பது நமது கோரிக்கையாக இருக்க வேண்டும் என பட்டர் உணர்த்துகிறார் இந்த பாடலில் என்று கூறி இந்த பாடலில் விளக்க உரையை இத்துடன் முடிக்கிறேன். இன்னும் வரும் பாடல்களில் மேலும் அபிராமியின் புகழை அபிராமி பட்டர் எப்படி விளக்குகிறாரோ அதை அவர் உணர்ந்த வகையிலேயே நாம் உணரும் வண்ணம் படித்து பாராயணம் செய்து இன்புறுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.